துலாம் ராசி பெண்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல நீண்ட காலமா உங்களுக்குன்னு சில நோய் நொடிகள் இருந்திருக்கும். எத்தனையோ மருத்துவமனைகளுக்கும் எத்தனையோ சித்த மருத்துவமும் நீங்க பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அதில் உங்களுக்கு பரிகாரமானது கிடைத்திருக்கவே கிடைத்திருக்காது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு தீராத விடுபடாமல் இருந்த நோய் நொடிகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு தீர்வதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதே போல் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நாளில் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. இருந்த அனைத்து விதமான உடல்நல பிரச்சனைகளும் சரி, உங்களுக்கு மேல்வெளி அலைச்சல்னு எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். செல்வம், அதாவது பண பிரச்சனைகள், நீண்ட நாட்களாக உங்களுக்குன்னு கடன் பிரச்சனைகள்னு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது அனைத்துமே இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு தீரும். நீங்க உங்களுடைய வேலையையும் சரி உங்களுடைய உழைப்பையும் போதுமான அளவுக்கு போட்டுக்கொண்டே இருங்கள். கண்டிப்பா அது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடி கொடுக்கும். குடும்ப விஷயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இது வரைக்கும் வந்திருக்கும். அது அனைத்திற்குமே ஒரு முட்டுக்கட்டு வந்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். கணவனுக்கும் மனைவிகளுக்கும் இடையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். நீங்களும் ஒருவருக்கொருவர் எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. உங்களுடைய கணவனை விட நீங்க எவ்வளவோ விட்டு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில போயிருப்பீங்க. இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு இல்லாமல் இருந்திருக்கும். இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு நீங்க ஏறாத கோவில்கள் இருக்காது, செய்யாத பரிகாரங்களும் இருக்காது. அது அனைத்திற்கும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தீர்வானது கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இன்று தீர்வானது இருக்கும். ஆனா உங்களுடைய காதல் விவகாரமும் சரி, திருமண வாழ்க்கையிலும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஆனா குடும்பத்தை பொறுத்த அளவுக்கும் நீங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோன்றும். இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் ஏற்படும். அதே போல் நீண்ட நாட்களாக இருந்த நோய் நொடி எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே இந்த ஒரு நாளில் உங்களை விட்டு விலகும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். அதே போல் நிதி ரீதியா உங்களுக்குன்னு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது அனைத்துமே விலகி இந்த ஒரு நாள்ல நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் வலுவாக இருப்பீர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, பணத்தினால் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை நீங்க சமாளிக்கக்கூடிய ஒரு நபராக இந்த ஒரு நாளில் நீங்கள் விளங்குவீர்கள். பணம் அதிகம் சேர்ந்தாலே நமக்கு நம்பிக்கையும் வந்துடும், தைரியமும் வந்துடும். அதே போல்தான் உங்களுக்கும் இந்த ஒரு நாளில் அவ்வளவு நம்பிக்கையும் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் ஒரு பக்கம் உழைப்பீங்க. உங்களுடைய கணவனும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களுடைய குழந்தைகளும் உழைச்சிட்டே இருப்பாங்க. இதனால உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பண கஷ்டம் அப்படிங்கிறது மறையும். நீண்ட நாட்களாக இருந்த கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். கிரக நட்சத்திரம் இயங்கும் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் ஒரு வேலையை மட்டுமே நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு பார்ட் டைமா எப்படி வேலை பார்த்து நம்ம பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தோன்றும். இதனால் பணமானது உங்களுக்கு அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும்.
குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்கும். பெண் நண்பர் உங்களை ஏமாற்றக்கூடும். இந்த ஒரு நேரத்துல உங்களுக்குன்னு சில நண்பர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா உறவினர்கள் இருப்பாங்க. ஆனா அது பெண்ணாக இருப்பார்கள். அவர்கள் உங்களை இன்று ஏமாற்றி விடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். அது பண ஏமாற்றமாக இருக்கலாம், இல்லைன்னா நம்பிக்கையோ இல்லைன்னா துரோகமோ ஏதாவது ஒரு ஏமாற்றம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நடக்கும். எனவே கட்டாயம் அதனை நீங்கள் அறிந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் செயல்படுவது என்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படும். வேலையில் நல்ல வாய்ப்புகளை தேடி மேற்கொள்ளும் பயணம் உங்களுக்கு பயனை வந்து கொடுக்கும். உள்ளூர்ல வேலை பார்த்துட்டு வெளியூருக்கு போறீங்க, ஒரு கம்பெனில இருந்து மற்றொரு கம்பெனிக்கு நீங்க மாற போறீங்க அப்படின்னா கட்டாயம் அது இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு பெரிதளவுல கை கொடுக்கும். அதே மாதிரி நினைத்த அந்த சேலரி பேக்கேஜும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட நாளாக உங்களுக்கு விளங்கும். அதை செய்வதற்கு முன்பு நீங்க பெற்றோரிடம் அனுமதி பெறணும். பெற்றோர்கிட்ட அனுமதி பெற்று உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்குங்கள். கட்டாயம் பெற்றோரின் ஆசையுடன் எந்த வேலையை செய்தாலும் அதில் நமக்கு வெற்றி மீது வெற்றி கட்டாயம் நம்மளை தேடி வரும். எனவே இதனையும் உங்களுடைய கவனத்தில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றோர்கள் அனுமதி இல்லாம நீங்க அந்த வேலைக்கு போனீங்கன்னா வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனா போதுமான அளவுக்கு உங்க மனசளவுல நிம்மதிங்கிறது இருக்காது. எனவே இதனை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் சிலருடன் தொடர்பு கொள்ளலாம். அந்த தொடர்பினால் உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்கும். எனவே அதை நீங்கள் மனதில் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் இது உங்களுடைய பொன்னான நேரத்தையும் வீணடிக்கக்கூடும். அவர்களுடன் பேசும் பொழுது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நீங்கள் நினைத்த வேலையையோ நினைத்த செயலையோ அந்த ஒரு நேரத்தில் உங்களால் முடிக்காம போகும். எனவே இதனால் உங்களுடைய மனநிலை பாதிக்கவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. உங்களுடைய வேலை பளுவினால் உங்களை உதாசீனப்படுத்துவதற்காக உங்களுடைய துணை வந்து நினைக்க கூடுமாம். உங்கள் கணவன் வந்து உங்களை தேவையில்லாத பிரச்சனைகளிலும் சரி, நீங்க வேலை பார்க்காம இருக்கீங்கன்னு கூறி உங்களுடைய மனசை வந்து நோகடிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விலகும். இதனால் உங்களுடைய துணைவரோ இல்லைன்னா துணைவியோ மாலையில் வேதனையுடன் நீங்கள் காணப்படக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். மாலையில் வேதனையுடன் இருந்தாலும் இரவு நேரத்தில் ஒருவருக்கொருவர் சமாதானமாகி கொண்டு அதற்கடுத்தபடியாக நீங்கள் மிகவும் சந்தோஷமாகவும் இந்த ஒரு நாளில் நீங்கள் இருப்பீர்கள். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக 2ஆம் நம்பரை நீங்க பயன்படுத்தணும். 2ஆம் நம்பரை நீங்க உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தி எந்த விதமான வேலைகளை செய்தாலும் அந்த வேலைகளில் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். நினைத்த அனைத்தையுமே அந்த 2ஆம் நம்பரை நீங்க பயன்படுத்தி செய்வதனால் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக வெள்ளை மற்றும் வெள்ளி கலர் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தணும். இதை மட்டும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பயன்பெறுங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளானது இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுக்கு கெட்ட திசையாக விளங்குவது மேற்கு திசை. எனவே மேற்கு திசையில் நீங்கள் எந்த விதமான செயல்களையும் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதனை மட்டும் உங்களுடைய கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு உங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரி, மிகவும் கவனமாக பேசுங்கள். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் உங்களுடைய காதல் வாழ்க்கையோ திருமண வாழ்க்கையோ சந்தேகக்குறியாக மாறக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு விளங்கும். எனவே இதனை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். சிந்தித்து அதன்படி நீங்கள் நடங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்கள் இந்த ஒரு நாளில் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று விளங்கும். இதனை பார்த்து நீங்களே சந்தோஷப்படுவீங்க. என்னடா நமக்கு எவ்வளவோ பண பிரச்சனை இருந்துச்சு, அது அனைத்துமே தீர்ந்து விட்டது, இதனால் மிக பெரிய அளவுல நமக்கு நன்மைகள் வந்து நடக்க போகுது அப்படின்னு நீங்களே உணர்ந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். கட்டாயம் உங்களுக்கு தெரிந்த